காவல்துறை அதிகாரிகள் கண்ணியமோடு நடந்து கொள்ள வேண்டும். வேண்டுமென்றே திட்டமிட்டு அண்ணா திமுகவுக்கு தொந்தரவு கொடுக்க வேண்டும், நிர்வாகிக்கு தொந்தரவு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் அதை சந்திக்க வேண்டிய விளைவு விபரீதமாக இருக்கும் என்பதை மட்டும் எச்சரிக்கின்றேன். இதில் என்ன தவறு இருக்குது? இங்கே இடம் கொடுத்துருக்கிறீங்க, ஆர்ப்பாட்டத்துக்கு இடம் கொடுத்துருக்கிறீங்க. நாங்கள் கண்டன உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம் நடந்துக்கிட்டு இதில் வாகனத்தில் வந்திருக்கிறாங்க. இதில் என்ன உங்களுக்கு தடையாக இருக்குது? வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த செயலை செயல்படுத்திருக்கிறீங்க. இது யார் செய்வான்னு தெரியும். ஏழு கட்சிக்கு போயிட்டு வந்த ஒருவர் இங்கே ஒரு அமைச்சர் இன்சார்ஜ் பெற்றுக்கார். அவர் கொடுக்கிற ஐடியாவில் நீங்கள் தூக்கிட்டு போறீங்க. இப்போ திமுக இருப்பாங்க, இந்த ஆட்சி போகும்போது வேற கட்சிக்கு போயிடுவாங்க, உங்களை காப்பாற்ற மாட்டாங்க. ஆக ஏன்னா திமுக உழைக்கிறவர்களுக்கு மரியாதை இல்லை. திமுக கட்சியில திமுகவில் உழைக்கிறவர்களுக்கு மரியாதை இல்லை. ஏன்னா டெப்டேஷன் மாதிரி அண்ணா திமுக இருந்த எட்டு பேர் அமைச்சராக இருக்கிறாங்க. எட்டு பேர் அமைச்சராக இருக்கிறாங்க. அண்ணா திமுக இருந்து அங்க போனவங்க வேடந்தாங்கள் பறவை மாதிரி சீசனுக்கு போகும் பாருங்க, அப்படி போனவங்க பல பேர் எம்எல்ஏ இருக்கிறாங்க. அவருடைய பேச்செல்லாம் கேட்டுட்டு இன்றைக்கு வேண்டுமென்றே திட்டமிட்டு தவறான செயலை செய்யாதீர்கள். ஆக இது அமைதியாக உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேண்டுமென்றே திட்டமிட்டு நீங்கள் இதிலே எங்களுடைய கழக நிர்வாகிகள் தொண்டர்களுடைய வாகனத்தை பறிமுதல் செஞ்சு முடக்க நினைத்தால் விபரீதமான விளைவை இந்த விடியா திமுக அரசு சந்திக்கும் என்பதை எச்சரிக்கின்றேன். அதே போல இந்த சொத்து வரி, மின் கட்டண உயர்வு.